ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. நம்ம ரோஜா நாடகம் மன்றம் ஆரணிலேருந்து பிரகாஷ் வாத்தியார், நம்ம விநாயகண்ணன், மணி அண்ணன். மணி அண்ணன் வந்து நம்ம பாதாள காளியம்மனை இன்னைக்கு தான் பார்த்துருக்கிறாரு. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், நம்ம கோயிலுக்கு வந்து இன்னைக்கு அந்த பாட்டை எவ்வளோ பெரிய கவிஞனாக இருந்தாலும் எடுக்க முடியாது. அந்த மெட்டை செம்மையாக எடுத்திருந்தாரு. அதை வந்து நான் எழில் தம்பியை போட சொல்கிறேன் யூடியூப் சேனலில். எல்லாரும் பார்த்து கண்டு கழிங்க. இவ்வளோ பெரிய பாதாள காளின்ற பேரில் யாருமே இது வரைக்கும் பாடல. மணி அண்ணன் பாடினாரு. அதனால் எங்கள் குரூப்பெல்லாம் ஒரு கை தட்டுறோம். செம்மையாக பண்ணியிருந்தாங்க இந்த ரோஜா நாடகம் மன்றம். அதுக்கு வாத்தியாருக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்கிறேன். எல்லாரும் சேர்ந்து செய்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த ரோஜா ஆரணி நாடக மன்றத்தை எல்லாரும் லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சூப்பராக பண்ணுவாங்க. நாங்கள் சென்னையில் பள்ளிக்கரணையில், என் பேர் கௌஷிகா, சென்னை பள்ளிக்கரணையில் நாங்கள் கோயில் வச்சுட்டு இருக்கோம். கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். அது மசான கொள்ளை திருவிழாக்காக வச்சோம். ஆனால் அருமையாக பண்ணியிருந்தாங்க. வாத்தியார் ஒரு வருஷம் பழக்கம். இப்போ கூப்பிட்டுருந்தோம், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் நாடகம் வைக்கணும்னா வாத்தியார்கிட்ட பேசுங்க. ஏழை மக்களுங்க எடுத்து சொல்லுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாத்தியாரும் அவங்க ஆனந்த் அண்ணன், ஹெட் ஆஃபீஸ் ஆனந்த் அண்ணனும் சொல்லுங்க. ஒரு குழந்தை தன்மையான ஒரு ஜனம். அதனால் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அதுக்கேற்றபடி ஒரு உதவியை செய்வாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். சிறப்பாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
இல்ல, இல்ல, நல்லா இருந்தது. செம்மையா இருந்தது. நல்லா பண்ணிருந்தீங்க. கண்டிப்பா.
மசான கொள்ளைக்கு, மயான கொள்ளைக்கு நாங்க தான் வருவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா வாங்க.
எவ்வளோ இருக்குது? மணி.